தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன காசா மக்கள் அமைதியாக வாழ வேண்டி உலகில் போர் பதற்றம் தணிந்து அமைதி திரும்ப வேண்டி உலக மக்கள் அனைவரும் ஒற்றுமை மற்றும் அமைதியாக வாழ வேண்டி ஒரு நாள் நோன்பு கடைபிடித்து சிறப்பு துவா தொழுகை நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஈடுபட்டனர். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் பதற்றம் காரணமாக காசா பகுதியில் வாழும் ஏராளமான பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு பலியாகி வருகின்றனர். இத்தகைய பாதிப்பிலிருந்து காசா மக்களை பாதுகாத்து அமைதி திரும்ப வேண்டியும் உலகில் போர் பதற்றம் எந்த நாட்டிலும் ஏற்படக்கூடாது, உலகம் முழுவதும் போர் பதற்றம் தணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் உலக மக்கள் அனைவரும் அமைதியாக ஒற்றுமையுடன் சகோதரத்துவத்துடன் நிம்மதியாக சுபிட்சமாக வாழ வேண்டி இயற்கை பேரிடர் ஆகியவற்றிலிருந்து பொதுமக்களை காக்க இறைவனை வேண்டி தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் சார்பில் இன்று ஒரு நாள் இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடித்து ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம் தலைமையில் சிறப்பு துவா மற்றும் தொழுகையில் ஈடுபட்டனர். இதில் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி முதல்வர் இம்தாதுல்லாஹ், மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், இமாம்கள் சதக்கத்துல்லா, சித்திக், ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரைக்காயர், செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், துணைத் தலைவர் ஷாகுல் ஷிராஜுதீன், பொருளாளர் முஷா, கிரசன் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், முஸ்லிம் சமுதாய சங்க தலைவர் ஏ கே மைதீன், அரபிக் கல்லூரி நிர்வாக சபை தலைவர் நவரங் சஹாபுதீன், அமீர் பில்டர்ஸ் காதர், அரபி H M Meerasa, Jabir Peer Maideen, Meeran, A to Z Karim, Jafar, Razak, metro Sheikh, star mobile Mohammed Kutty, வழக்கறிஞர் அஜீஸ், நூர்தீன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பு துவா மற்றும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். நோன்பு முடிந்ததைத் தொடர்ந்து அனைவருக்கும் நோன்பு கஞ்சி வழங்கப்பட்டது. வழக்கமாக உடலை வருத்தி ரம்ஜான் மாதங்களில் நோன்பு இருக்கும் இஸ்லாமியர்கள் தற்பொழுது பாலஸ்தீன காசா மக்கள் அமைதி மற்றும் உலக அமைதிக்காக இந்த நோன்பை கடைபிடித்தது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய ஏற்படுத்தியுள்ளது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைய தினம் உலகத்திலே மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய பலஸ்தீன மக்கள் மற்றும் பலஸ்தீனத்தை வசிக்கக்கூடிய காசா பகுதியில் வசிக்கக்கூடிய இளம் குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் எல்லோரும் அநீதமான முறையிலே தாக்கப்படுவதை நாமெல்லாம் மீடியாக்கள் மூலமாக அறிந்த ஒரு விஷயம். அந்த தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் அந்த பாதிக்கப்படக்கூடிய காசா மக்கள் எல்லா வகையிலும் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காகவும் உலகத்தில் இது போன்ற தேவையில்லாத போர்கள் எதுவும் நிகழாமல் உலகம் முழுவதும் அமைதியும் சுபிட்சமும் நிகழ வேண்டும் என்பதற்காகவும், குறிப்பாக இயற்கை பேரிடரான கொரோனா போன்ற எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பேர்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு எங்களுடைய தமிழ்நாட்டின் முத்துநகர் என்று அழைக்கப்படக்கூடிய தூத்துக்குடி மாநகரத்திலே பாரம்பரியமிக்க ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபையின் சார்பாக இன்றைய தினம் நாங்கள் எல்லாம் காலை முதல் மாலை வரை பசித்திருந்து நோன்பு நோற்று இதோ இந்த நோன்பு திறக்கும் நேரத்தில் அந்த காசா மக்களுக்காகவும் பலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுடைய விடிவுக்காக வேண்டியும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரும் நன்மையோடும் சுபிட்சமாகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தை கருத்தில் கொண்டு காலை முதல் மாலை வரை நோன்பு நோற்று இதோ நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் இறைவனிடத்திலே மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம், இறைவா அந்த காசா மக்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவாயாக, உலகம் முழுவதும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவாயாக. தேவையில்லாத அச்சங்கள், பதட்டங்கள், போர் போன்ற இந்த விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் நீ பாதுகாப்பாயாக. அநீதக்காரர்கள் எந்த மூலையில் தலையெடுத்தாலும் அதை உன்னுடைய இரும்பு கரம் கொண்டு அடக்குவாயாக என்ற நல்ல துவாவையே இன்றைய நேரத்திலே நாங்கள் செய்து கொள்கிறோம். ஏக இறைவன் எங்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் இன்பத்துடன் வாழச் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
கொண்டிருப்பதை அறிந்த ரஹ்மானே, குறிப்பாக குறிப்பாக எங்களுடைய பலஸ்தீன இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லா வகையிலும் அடிபவர்கள் ஒவ்வொரு நாளும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே, அவர்களுக்கு நிம்மதியை தருவாயாக, அங்குள்ள மக்களுக்கு சந்தோஷத்தை தருவாயாக. காசாவில் வாழக்கூடிய எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களை சுபிட்சமாக வாழ நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், அங்குள்ள குழந்தைகள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், உலக சாவக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கின்றோம் யா அல்லாஹ். பெண்கள் தங்களுடைய கற்பை இழக்கின்றார்கள், பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள், ஆண்கள் எல்லாம் அடித்து ஒழிக்கப்படுகிறார்கள், அவர்கள் கனவு காணுகிறார்கள். யா அல்லாஹ், சூழ்ச்சிக்கு மேல் சூழ்ச்சி செய்து அந்த மக்களை சூழ்கிறார்கள். ஆனால் சூழ்ச்சிக்கு எல்லாம் சூழ்ச்சிக்காரனான இறைவா, உங்களிடத்திலே நாம் முறையிடுகிறோம். யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு உதவி செய்வாய், சந்தோஷத்தை மீட்டு தருவாயாக, அந்த பெண்களுக்கு நிம்மதியை தருவாயாக, அந்த ஆண்களுக்கு சந்தோஷத்தை தருவாயாக, அவர்களுடைய மண்ணை அவர்களுக்கு நிரந்தரமாக்கி தருவாயாக, அவர்களுடைய பலஸ்தீன மண்ணை அவர்களுக்கு பாதுகாப்பாக்கி தருவாயாக. எவ்வளவு பெரிய எதிரிகள் அதை ஆக்கிரமித்திருந்தாலும் அவர்களை எல்லாம் அழித்து ஒழித்து அருள் புரிவாயாக. ஃபிரௌனை அழித்த ரஹ்மானே, நம்ரூதை ஒழித்த ரஹ்மானே, அபூ ஜஹலை இல்லாமலாக்கிய ரஹ்மானே, உத்துபா ஷுஐபாவை இல்லாமலாக்கிய ரஹ்மானே, உன்னை நம்பி நாங்கள் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த மக்களுக்கு நிம்மதியை தருவாயாக. அந்த மக்களின் மீது அநீதமான முறையிலே ஆக்கிரமிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல் படைகளை சின்ன பின்னப்படுத்துவாயாக. அந்த முதல்வரை நீ அழித்தொழுவாயாக.
யா அல்லாஹ், சின்ன பிள்ளைகள் மீதும் பெண்களின் மீதும் ஆண்களின் மீதும் அந்த நாட்டினவர்கள் மீதும் எந்த ஒரு இரக்கத்தையும் காட்டாமல் இஷ்டத்துக்கு ஆடக்கூடிய அந்த அநீதக்காரனை நீ அழித்தொழிவாயாக. யா அல்லாஹ், பத்ர் யுத்த களத்திலே வான்வெளியிலிருந்து உதவியை புரிந்த ரஹ்மானே, மலக்குமார்களை கொண்டு உதவி புரிந்த ரஹ்மானே, அற்ப சொற்ப படையாக இருந்த முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களுக்கு மிக பெரும் வெற்றியை தந்த ரஹ்மானே, அந்த வெற்றியின் மூலமாக இன்று உலகெல்லாம் உன்னுடைய இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்த ரஹ்மானே, அந்த பத்ரியன்கள் பொருட்டால் நாங்கள் கேட்கின்றோம், அந்த மக்களுக்கு நிம்மதியை தந்து விடுவாயாக, சந்தோஷத்தை தந்து விடுவாயாக, மனமகிழ்ச்சியான வாழ்க்கை அவர்களுக்கு நசீபாக்குவாயாக. காலம் காலமாக கண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக. உன்னுடைய கருணையே மிக பெரும் கருணை யா அல்லாஹ். அந்த மக்களை அழித்தொழிக்க நினைக்கக்கூடிய அந்த எதிரிகளை நீ பார்த்துக் கொள்வாயாக. அந்த எதிரிகளுக்கு இப்பொழுது பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாய் யா அல்லாஹ். இந்த பயத்தை நிரந்தரமாக்குவாயாக. அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் களம் காணுகிறார்களோ அவர்களுக்கு உன்னுடைய பிரத்யோகமான உதவியை செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு எதிராக உலக உலக நாடுகளை ஒன்று திரட்டுவாயாக. இந்த அநீதத்தை எதிர்க்கக்கூடிய குரலாக உலக மக்களின் குரலை ஆக்குவாயாக. எல்லா வகையிலும் எங்களுடைய இந்த பிரார்த்தனையை நீ செவிசாய்ப்பாயாக. எங்களுடைய பிழைகளை பொறுத்து, எங்களுடைய பாவங்களை பொறுத்து, எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொண்டு, எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொண்டு, எங்களுடைய திக்ருகளை ஏற்றுக்கொண்டு யா அல்லாஹ் அந்த அற்புதமான பாக்கியத்தை, நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அந்த காசா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் அங்குள்ள அத்துணை இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நசீபாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பிலே குறை இருந்தால் பிழை பொறுத்தருள்வாயாக. எங்களுடைய பிரார்த்தனையிலே பிழை இருந்தால் பிழை பொறுத்தருள்வாயாக. உன்னுடைய மேலான கருணையால், உன்னுடைய மேலான அன்பினால், உன்னுடைய மிக பெரும் அளவாற்றலினால் அந்த மக்களுக்கு நிம்மதியை தந்துவிடு ரஹ்மானே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை பாதுகாப்பாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று யாரெல்லாம் சொல்லி ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அந்த ஈமான்தாரிகளை பாதுகாப்பாயாக, நிம்மதியாக வாழச் செய்வாயாக, சந்தோஷமாக வாழச் செய்வாயாக, கண்ணியமான முறையில் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு உலகம் முழுவதும் அச்சுறுத்தல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. யா அல்லாஹ், இந்தியாவிலும் சரி, காஷ்மீரிலும் சரி, சிரியாவிலும் சரி, யா அல்லாஹ், எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய பிரத்யோகமான பாதுகாப்பை வழங்குவாயாக, உதவியை வழங்குவாயாக, சந்தோஷத்தை வழங்குவாயாக. எல்லா விதத்திலும் உனக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.